ஈழத்தமிழ் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்க உள்ளதாக அறிவித்துள்ளார் என்று யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார் பொது ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் தொடர்பான எனது நிலைப்பாட்டினை நான் இங்கு தெரிவிக்க விரும்புகின்றேன் ஒரு ஆழமான உரையாடல் நீண்ட நேரம் ஆனாலும் கூட இதனை நான் மக்களுக்கு தெளிவுறுத்த விருப்பப்பட்டு நான் இந்த என்னுடைய அறிக்கையை நான் இந்த இடத்தில் சமர்ப்பிக்கிறேன் இலங்கை தீவில் ஈழத்தமிழர் தேசத்தின் பாரம்பரிய வரலாற்று தாயகம் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலையில் உள்ளது எழுபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக சிங்கள தேசம் ஒருதலை பட்சமாக தீர்மானித்து வந்துள்ள இலங்கை ஒற்றையாட்சி அரசு ஈழத்தமிழர் தேசத்தையும் அதன் தாயகத்தையும் ஆக்கிரமித்துள்ளது ஆக்கிரமித்துள்ள சிங்கள தேசம் நிர்ணயிக்கும் தேர்தல் அரசியலுக்குள் புகுந்து விளையாடி ஆக்கிரமிக்கப்பட்ட தேசம் தனக்குரிய அரசியல் தீர்வை கண்டுவிட சற்றும் இடமளிக்காத வகையில் இலங்கை அரசின் ஒற்றி தன்மையும் மத ரீதியான முதன்மைத்துவமும் அரசியலமைப்பில் கட்டமைக்கப்பட்டுள்ளன இந்த தேர்தல் அரசியலில் அதுவும் குறிப்பாக பாராளுமன்ற சபை உள்ளூராட்சி தேர்தல்களில் ஏன் தமிழர்களான நாமும் பங்கேற்கிறோம் என்றால் அதற்கு ஒரு காரணம் உள்ளது ஈழத்தமிழர்களின் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள தாயகத்தின் பிரதேச வாரியான பிரதிநிதித்துவம் தவறாக பயன்படுத்தப்பட்டு எமது தேசிய இனத்தின் அரசியல் வேணவா மறுதளிக்கப்படுவதற்கும் மலினப்படுத்தப்படுவதற்கும் இந்த தேர்தல் அரசியல் ஒரு அரசியல் வழியாக பயன்படுத்தப்படக்கூடாது என்பதற்காகவும் எமது மக்களின் பெரும்பான்மையினரின் ஜனநாயக ஆணை இல்லாதோர் எமது பிரதிநிதிகள் போல வலம் வந்து எமது தேசிய வேணுவாவை திரிவுபடுத்தாமல் இருப்பதற்காகவும் எமது பிரதேச ரீதியான தேர்தல் அரசியலை நாம் ஒரு தடுப்பு உத்தியோக உத்தியோக பய உத்தியாக பயன்படுத்துகிறோமே அல்லாது தேர்தல் அரசியலை மூலோபாய வழிவகையாக ஈழத்தமிழர்கள் பயன்படுத்தவில்லை இத்தேர்தல்களில் நாம் போட்டியிடுவதன் மூலம் இலங்கையின் ஒற்றையாட்சி முறையை நாம் அரசியல் தீர்வாக ஏற்றுக்கொள்வதாக எவரும் ஒருபோதும் பொருள்கோடல் செய்ய இயலாது அது மட்டுமன்றி அவ்வப்போது மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வளங்களை ஏதேனும் ஒரு வகையில் ஆற்றுப்படுத்த இயலுமா என்ற முயற்சியிலும் இந்த பிரதிநிதித்துவத்தை பயன்படுத்துகிறோம் சர்வதேச தளத்தை நோக்கி எமது குரலை ஓங்கி ஒழிப்பதற்கு இந்த பிரதிநிதித்துவத்தை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்று சிந்தித்து பயன்படுத்துகின்றோம் இல்லை இவ்வகையில் மாகாண சபையின் அங்கீகாரத்தோடு ஐநா மனித உரிமை பேரவைக்கு சென்று ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள எமது தேசத்தின் கருத்தியலை எண்ணற்ற வழிகளில் முன்வைத்து வந்துள்ளேன் பாராளுமன்ற பிரதிநிதித்துவமும் சபை பிரதிநிதித்துவமும் எவ்வாறு பொருத்தமாக பயன்படுத்தப்படலாம் என்பதில் விட்டு எண்ணப்படக்கூடிய மிகச்சில தமிழ் அரசியல் பிரதிநிதிகளே செயற்பட்டுள்ளனர் காத்திரமான சில நகர்வுகளை மாத்திரமே மேற்கொள்ள முடிந்துள்ளது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வடமாகாண சபையை நிறைவேற்றிய இன அழிப்பு நீதிக்கான தீர்மானம் இதற்கு ஓர் எடுத்துக்காட்டு தேர்தல் அரசியல் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை இலங்கை தீவில் ஒரு மூலோபாய வழியாக அமையும் தகுதியை எப்போதோ இழந்துவிட்டது அதை எந்த அளவில் உத்தியாக உத்தியாக பயன்படுத்துவது என்பதில் மட்டுமே நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் இலங்கை ஒற்றையாட்சி அரசியலமைப்பில் நிறைவேற்று அதிகாரம் என்பது பேரளவில் ஜனாதிபதி என்ற ஒரு தனி மனிதரிடம் வைப்பாக்கம் செய்யப்பட்டிருந்தாலும் அந்த நிறைவேற்று அதிகாரம் அரசியலமைப்பின் ஒற்றையாட்சி தன்மையையோ ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள தமிழர் தாயகம் மீதான மத ரீதியான முதன்மைத்துவத்தையோ எமது மூலோபாயத்துக்கு ஏற்றவாறு மாற்றி அமைப்பதற்கு எந்த வகையிலும் இடமளிக்காது இதை போலவே இலங்கை பாராளுமன்றத்தில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இந்த அரசியலமைப்பின் ஒற்றியாட்சி தன்மையையும் தீவு முழுவதிலுமான தேரவாத சிங்கள அரசியல் பௌத்தத்தின் முதன்மத்துவத்தையும் மாற்றுவதற்கோ நீத்துப் போகச் செய்வதற்கோ எவ்வகையிலும் இடமளிக்கப் போவதில்லை இலங்கை ஒற்றியாட்சி அரசின் ஜனாதிபதியாயினும் சரி பாராளுமன்ற பெரும்பான்மையாயினும் சரி ஈழத்தமிழர் தேசத்தின் சுயநிர்ணய உரிமையின் பாட்பட்ட எந்த தீர்வையும் தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட அழுத்தமின்றி ஒருபோதும் அங்கீகரிக்கப் போவதில்லை ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்தில் இன அழிப்பு போரின் பின்னரான முழுமையான ஆக்கிரமிப்பு சூழலில் அந்த நிலைமை இல்லாது ஒழிக்கப்பட்டுள்ளது ஒரு காலத்தில் ஆயுத போராட்டத்தின் மூலம் மெய்நடப்பு அரசொன்றை கட்டியெழுப்பி அமைதி பேச்சுக்களை தீவுக்கு அப்பாலான மூன்றாம் தரப்பு சர்வதேச அனுசரணையோடும் மத்தியஸ்தத்தோடும் ஏற்படுத்தும் சூழலை தோற்றுவித்து ஒட்டியாட்சி தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு எமக்கு தேவையான மூலோபாய அழுத்தத்தை ஏற்படுத்த முடிந்தது அதன்போது தனது சுயநிர்ணய உரிமையை ஈழத்தமிழர் தேசம் நடைமுறையில் எடுத்தாண்டது அதன் மூலம் அரசியல் தீர்வுக்கான அரசியல் அமைப்புக்கு அப்பாலான சூழல் உருவாக்கப்பட்டு அரசியல் தீர்வு பற்றி பேசப்பட்டது யார் பேச்சுவார்த்தை மேசையில் தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக பங்கேற்க வேண்டும் யார் பங்கேற்க கூடாது என்பதை மக்கள் ஆணையோடு தேர்தல் அரசியல் பயன்பட்டது அதற்காகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவானது எப்போதோ தந்தை செல்வா அவர்களால் முடித்து வைக்கப்பட்டு சாகடிக்கப்பட்டிருந்த கட்சி மீண்டும் மேற்கொண்டு வரப்பட்டது தேர்தல் லட்சணியை ஒரு அரசியல்வாதி முடக்கியதால் நேர்ந்த ஒரு விபத்து மாத்திரமே இதையெல்லாம் மீண்டும் சிறிதாவது மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய நிலை தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆண்டுக்கு பின்னர் பதினைந்து ஆண்டுகள் கழிந்த நிலையில் ஆண்டாண்டு காலமாக ஈழத்தமிழர் மீது இழைக்கப்பட்டு வருகின்ற சர்வதேச குற்றங்களுக்கான பொறுப்புக்கூறலுக்கு இலங்கை அரசை உள்ளாக்க சர்வதேச அழுத்தம் ஒன்றே ஈழத்தமிழர் தேசத்திடம் எங்கியுள்ள வழிவகையாக உள்ளது இதுவே மூலோபாய முன்னெடுப்புக்கான பாதை ஈழத்தமிழர் தேசத்தின் சுயநிர்ணய உரிமை எனப்படுவதும் இன அழிப்புக்கான சர்வதேச நீதி எனப்படுவதும் இரண்டும் பெரும் மூலோபாய தூண்கள் ஆகவே இந்த மூலோபாய வழிவகையை ஈழத்தமிழர் தேசம் எடுத்தாள வேண்டுமானால் சிங்கள பேரினவாத வேட்பாளர்களை நிறைவேற்று அதிகாரமுள்ள ஆட்சியாளர்களாக்கும் தேர்வுகளுக்குள் ஆக்கிரமிக்கப்பட்ட ஈழத்தமிழர் தேசம் ஈடுபடுவது எது வகையிலும் பொருத்தமற்றது அவர்களோடு பேரம்பேசியும் எதையும் சாதிக்க முடியாது அவர்கள் நலிவடைந்துள்ளார்கள் பிளவடைந்துள்ளார்கள் என்று எம்மை நாமே ஏமாற்றி தெரிவுகளை மேற்கொண்டு எதையும் மூலோபாய ரீதியாக சாதித்துவிட இயலாது இதற்கு ஏற்கனவே வரலாறு பல பாடங்களை போட்டியுள்ளது தற்காலிக உத்தியாக ஜனாதிபதி தேர்தலை கையாண்டு மூலோபாயத்துக்குரிய அரசியல் பயணத்தை சிதைத்து விடுவது தவறானது மட்டுமல்ல ஆபத்தானதுமாகும் இதனால் தான் ஜனாதிபதி தேர்தலை நாம் எவ்வாறு கையாள்வது என்பதில் மூலோபாயத்துக்குரிய அணுகுமுறைக்கே நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற கருத்து மேலெழுகிறது பொது வேட்பாளர் என்ற சிந்தனையை நானும் ஆதரிக்கிறேன் ஆனால் அதற்கு ஏற்ற சரியான கொள்கை வகுப்பு இருக்க வேண்டும் அது மட்டுமன்றி சரியான வேட்பாளரும் எம்மிடம் இருக்க வேண்டும் ஈழத்தமிழருக்கான சர்வதேச அரசியலை முன்னெடுப்பதில் கட்சிகளுக்கிடையே ஒற்றுமையற்ற சூழலை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள சூழல் உருவாக்கியுள்ளது ஆதலால் கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிலையில் ஈழத்தமிழருக்கான ஒரு பொது பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து அவரை ஈழத்தமிழர்களின் நிழல் ஜனாதிபதியாக சர்வதேசம் கணிப்பிடும் நிலையை தோற்றுவிப்பதே காலத்தின் தேவையாக உள்ளது இருப்பினும் இதை சரிவர செய்ய வேண்டுமானால் ஆக்கிரமித்துள்ள தேசத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் எவரையும் விட அதிக வாக்குகளை பெறும் வகையில் ஒருவரை ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகியுள்ள ஈழத்தமிழர் தேசம் தகுந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தோடு நிறுத்த வேண்டும் அவர் அதிக வாக்குகளால் வெற்றி பெற வேண்டும் அவர் எமது நிழல் ஜனாதிபதியாக இயங்க வேண்டும் பொது வேட்பாளரின் முழு முயற்சியும் இன அழிப்புக்கான சர்வதேச நீதி நோக்கியதாக அமைய வேண்டும் அதற்குரிய அஞ்சாண துணிவும் தகமையும் வன்மையும் பொருந்திய ஒருவர் ஈழத்தமிழர் நிழல் ஜனாதிபதிக்குரிய பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட வேண்டும் இதற்கு அனைத்து கட்சிகளையும் ஒத்துழைக்க நிர்பந்திப்பது ஈழத்தமிழர் ஒவ்வொருவருடனும் கடமையாகும் அது மட்டுமல்ல அரச பொறுப்பு கூறல் சர்வதேச நீதி போன்றவற்றின் தாற்பயங்களை புரியாத அவற்றை எடுத்தாள இயலாத ஒருவர் அதுவும் இவ்விடயங்களில் முன்னர்வம் எதுவும் இல்லாத ஒருவர் பொது வேட்பாளராகி இந்த கைந்தரியத்தை சாதிக்க முடியாது ஆகவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இன அழிப்பு போரில் பாதிக்கப்பட்ட மக்களின் நேரடி குரலாக சர்வதேச நீதி கோரிய பயணத்தில் காத்திரமாக பங்கேற்ற தன்மைகளோடு பயணித்து அனுபவம் உள்ளவளாகிய நான் அந்த களத்தில் பயிற்சி பெற்றுள்ள அனுபவத்தோடு துணிந்து களமிறங்க தயாராக உள்ளேன் என்பதை இது குறித்து அக்கறையுள்ள அனைவரினம் கவர கவனத்துக்கும் இத்தருணத்தில் கொண்டு வருவது எனது கடமையாகிறது அதுவும் எந்த கட்சியினதும் அல்லது எந்த கூட்டினதும் பிரதிநிதியாக அன்றி ஈழத்தமிழருக்கான பொது பிரதிநிதியாக என்னை மாற்றிக்கொள்ளவும் இதற்கான பொருத்தமான கொள்கை வகுப்பு மேற்கொள்ளப்படும் போது அதற்கு கட்டுப்பட்டு இயங்கவும் தயாராக உள்ளேன் என்பதையும் பரந்துபட்ட சமூகத்துக்கு தெரிவிப்பதும் எனது கடமையாகிறது அது மட்டுமன்றி இவ்வாறான தன்மைகளோடு என்னை விடவும் ஆற்றலுள்ள வேறு எவரேனும் நம்பகமான நிறுவப்படக்கூடிய வகையில் முன்வைக்கப்பட்டால் அவ்வாறான வேட்பாளரை ஆதரிக்கவும் நான் தயாராக உள்ளேன் என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் ஆகவே இதற்கான பொருத்தமான கொள்கை வகுப்பை ஏற்படுத்தப்பட்டுள்ள பொதுச்சபை மேற்கொள்ள வேண்டும் அதனால் இதை சரிவர மேற்கொள்ள இயலுமா என்பதை நிறுவுவதும் அதை நடைமுறையில் சாதிப்பதும் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர் தேசத்தின் சமூக பொறுப்பாகும் பொது வேட்பாளர் வேண்டுமா வேண்டாமா என்று விவாதித்துக் கொண்டிருப்பதிலேயே காலத்தை செலவிட்டு எவ்வித பொறுப்பு கூறல் மற்ற வகையில் விவாதங்களை முன்னெடுத்து கொண்டிருக்காமல் நடக்க வேண்டிய விடயத்தை கூறலுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் இதய சுத்தியுடனும் அணுக வேண்டும் இதை எதிர்பார்க்கும் வேளையில் குறிப்பாக எதிர்பெறும் நாட்களில் தென்னிலங்கையில் களமரங்க தேர் என்று அறிவித்துள்ள ஜனாதிபதி வேட்பாளர்களிடமும் இயன்ற அளவு நேரடி சந்திப்புகளை மேற்கொண்டு சில ஆழமான கேள்விகளை எழுப்பி இலங்கை ஒற்றையாட்சி ஜனாதிபதிக்கான சிங்கள தேசத்தின் வேட்பாளர்களை ஈழத்தமிழர்கள் ஏன் நிராகரிக்க வேண்டியுள்ளது என்பதை அவர்களிடமும் நேரடியாக தெரிவிக்க அதன் விளைவுகளை மக்களுக்கும் அறிவிக்க உள்ளேன் என்னால் இயன்ற அர்த்தமும் அர்த்தமுள்ள பங்கு இதுவாகவே இருக்க முடியும் குறிப்பாக ஆறாம் திருத்த ஆறாம் சட்ட திருத்தத்தை அகற்றி ஈழத்தமிழர் பாரம்பரிய தாயக கோட்பாட்டை அங்கீகரித்து திரீடின் வடக்கு கிழக்கு பகுதியில் பௌத்தத்திற்கான முதன்மை தத்துவத்தை நீக்குவதே தனது விருப்பம் என்று பகிரங்கமாக எந்த ஒரு சிங்கள வேட்பாளரேனும் தெரிவிக்க தயாராக உள்ளாரா என்ற கேள்வியையும் இலங்கை தீவில் அழிப்பு நடைபெற்றதா இல்லையா என்பதை இணையளிப்பை தடுப்பதற்கும் தண்டிப்பதற்குமான பட்டியத்தின் அடிப்படையில் சர்வதேச விசாரணைக்கு உள்ளாக்கி அரச கூறலை விசாரிக்க சர்வதேச நீதிமன்றை நாடும் துணிவு சிங்கள வேட்பாளர்களில் எவருக்கேனும் உண்டா என்றும் அவர்களுடன் நேரடியாக வினவி அவர்கள் அதற்கு தரும் பதிலை ஈழத்தமிழ் மக்களுக்கு வெளிப்படுத்தவும் என்னால் என்ற முயற்சியை மேற்கொள்ள உள்ளேன் ஆக்கிரமிக்கப்பட்ட தாயகத்தை போலவே புலம்பெயர் சமூகத்திலும் ஒற்றுமையின்மை காணப்படுகிறது இதற்கு பிராந்திய அரசியலும் சர்வதேச அரசியலும் பிரதான காரணம் இமாலய பிரகடனம் எங்கிருந்து இங்கு வந்தது என்ற கேள்வியை கேட்டால் இதற்குரிய விடை கிடைக்கும் இருப்பினும் இலங்கை அரசின் அழிப்புக்கான இன அழிப்புக்கான அரச பொறுப்பை சர்வதேச விசாரணைக்கு உள்ளாக்குவதில் சில காத்திரமான நகர்வுகள் பல முனைகளில் இருந்தும் புலம்பியர் ஈழத்தமிழர் தரப்புகளால் முன்னெடுக்கப்படுகின்றன இந்த வகையில் காத்திரமான நகர்வுகள் முன்னேறி செல்லும் வகையில் எமது மூலோபாய முடிவுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை இத்தால் வலியுறுத்துகிறேன் நன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் அது பதிமூன்றாம் திருத்தச் சட்டமாக அரசியல் அமைப்பில் சட்டமாகவே இருக்குது அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த இல்லையென்றது அது அரசினுடைய பிரச்சனை ஆனால் இன்றைக்கு ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கக்கூடிய ரணில் சஜித் அனுரா இந்த மூன்று பேருமே இப்பொழுது புதிதாக ஈழத்தமிழர்களுக்கான ஒரு இன அழிப்பு நடந்து முடிஞ்ச பிறகு ஈழத்தமிழருக்கான ஒரு தீர்வாக இந்த பதிமூண்டை தரப்போவதாக கூறுவது என்பது எண்பத்தேழுலே எழுதப்பட்ட ஒப்பந்தம் அப்போ எண்பத்தேழில் வந்த ஒரு சட்டத்தை இவ்வளவு காலமும் நீங்கள் அதை பற்றி பேசாமல் இப்போ பதிமூண்டை முழுமையாக தருகிறோம் இருக்கிறதை இருக்கிறவாக தருகிறோம் என்றெல்லாம் பேசுவது புதிய ஒரு தீர்வு எங்களுக்கு தார மாதிரியான ஒரு மாயையை கொண்டு வாருத பார்க்குறோம் இன்றைக்கி இவ்வளவும் சொல்லுகிற ஜேவிபி தான் இந்த பதிமூன்றாவது வடக்கு கிழக்கு இணைந்த இந்த மா தீர்வை அவர்கள் வழக்குக்கு போய் ஒரு நீதிமன்ற நடவடிக்கையின் ஊடாக வடக்கு கிழக்கி பிரித்தவர்கள் இன்றைக்கு அந்த பிரித்து போட்டு இன்றைக்கு சொல்லுகிறார்கள் நாங்கள் உங்களுக்கு பதிமூன்றை தருகிறோம் கடந்த காலங்களில் மைந்த ராஜபக்ஷ பதிமூன்று ப்ளஸ் ப்ளஸ் தாரோம் என்று கூட அவர் பேசி போட்டு ஒன்றையும் அவர் தந்துவிடவில்லை எனவே இது இப்பொழுது ஒரு புதிதாக ஈழத்தமிழர்களுக்கு தரப்போகின்றோம் என்ற அளவில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்பது ஒரு

தமிழர்கள் ஒரு தேசிய இனம் என்பதையும் அடிப்படையாக அவர்கள் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்வது பக்கமும் இல்லை மற்றது பௌத்தத்திற்கு முதலிடம் என்ற இடத்திலிருந்து அவர்கள் நீங்க போவதும் இல்லை எங்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்பதில் சர்வதேச நீதியை கோருவதற்கும் தடையாக இருக்கின்ற பக்கத்தில் இந்த சிங்கள பேரினவாத கட்சிகள் பகிரங்கமாக இந்த விடியங்களை எல்லாம் தாங்கள் சொல்லுவார்களாக இருந்தால் அதனை பற்றி பார்க்கலாம் ஆனால் அப்பாறான ஒரு அரசியல் பக்கங்கள் எங்களிடம் இந்த நாட்டில் இல்லை தமிழர்களை அவ்வளவுக்கு ஏனென்றால் ஒரு சின்ன புத்தர் சிலையை கொண்டு வந்து இந்து கோயிலுக்கு முன்னால் வைத்துவிட்டு அந்த புத்தர் சிலியை அகற்றுவதற்கு போலீசார் கூட முடியாத ஒரு நிலைமையில்தான் பௌத்தத்திற்கு முதலிடம் என்பதை எல்லா சிங்கள பேரினவாத கட்சிகளும் ஏற்றுக்கொள்கிறது அதனை வடக்கு கிழக்கு எங்களுடைய தமிழர் தாயகங்களில் ஆவது அதனை மாற்றுவார்களா என்றால் அதுவும் இல்லாத ஒரு தான் இந்த மூன்று வேட்பாளர்களும் வர பொழுது எந்தெந்த வேட்பாளர்கள் வருகின்றார்களோ தெரியவில்லை அவர்கள் வரக்கூடியதாக இருக்கும் ஏற்கனவே நீங்கள் தமிழ் பொது வேட்பாளரை பற்றி நீங்கள் கூறியிருக்கீர்கள் சரியான ஒரு பொருத்தமான நீங்கள் அதனை பங்கேற்பதாகவும் இல்லை அதுக்கு பொருத்தமான ஒரு முறைன்ற போது அதை ஆதரிப்பதாகவும் நீங்க தெரிவித்துக்கீங்க இந்த நிலையில பொது வேட்பாளர் தொடர்பிலே பல காட்சிகளும் சிவில் சமூக அமைப்புகளும் வந்து பேசிக்கொண்டிருக்காங்க சரியான ஒரு வேட்பாளரை இதுவரைக்கும் வரைக்கும் கண்டுகொள்ளவில்லை இந்த நிலையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாநில உறுப்பினருமான எம் ஏ சிவாஜிலிங்கம் அவர்கள் இதுக்கு யாராவது இல்லை என்று சொன்னால் அந்த இடத்துக்கு தான் கலவராக தயார் என்று சொல்லி கூறியிருக்காங்க அவரை நீங்கள் ஆதரிக்க தயாரா அல்லது அதை அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க உண்மையில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு யுத்தம் முடிந்த காலத்தில் இருந்தே சிவாஜிலிங்கம் அவர்கள் தான் தமிழ் மக்களுடைய சார்பில் ஒரு பொது வேட்பாளராக இருந்தவர் அப் அந்த காலகட்டத்தில் இப்பொழுது பொது வேட்பாளரை பகிரங்கமாக ஆதரிக்கின்ற தமிழ் தேசிய கட்சி சில அவர் மீது அவதூறான பிரச்சாரங்களையும் முன்வைத்திருந்தது ஏன்னென்றால் அது மஹிந்த ராஜபக்சவுடன் காசவண்டி கொண்டு அவர் எலெக்ஷனில் இறங்கிறாரெண்டெல்லாம் அவதூறான ஒரு உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்பியிருந்தார்கள் பின்னர் ரெண்டாயிரத்தி பதிமூன்று நான் அரசியலுக்கு வந்ததன் பின்னர் பதினைந்தாம் ஆண்டில் நான் போர்க்குற்றவாளியான மைந்தவை மாதரிக்க மாட்டேன் மைத்திரியை மாதரிக்க மாட்டேன் என்று சொன்ன கருத்து கட்சியின் மீது ஒழுக்காட்டு நடவடிக்கை எடுத்து என்னை விட்டிருந்தது அதன் பின்னர் அடுத்த பா ஜனாதிபதி தேர்தலில் என்னை பாராளுமன்ற என்னை ஜனாதிபதி வேட்பாளராக ஆனந்தசங்கரி ஐயாவினுடைய தமிழர் விடுதலை கூட்டணியில் கேட்பதற்காக என்னையும் அழைத்து கொண்டு கௌரவ சிவாஜிலிங்கம் அவரிடம் பொழுது அவர் அதற்கு மறுத்திருந்தார் தன்னுடைய கட்சி கூடாக கேட்க விட மாட்டேன் என்று அதன் பின்னர் ஒரு பா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர்தான் இந்த ஜனாதிபதி வேட்பாளருக்கு களமிறங்கலாம் என்ற வகையில் நான் கௌரவ சிவாஜிலிங்கம் அவர்களுக்கு கட்டுக்காசை செலுத்தி அவரை நான் பிரேரித்திருந்தேன் ஜனாதிபதி வேட்பாளராக அதன் பின்னர் அவருக்கான தேர்தல் பிரச்சாரம் மட்டுமல்ல நாங்கள் சில ஆதரவு தமிழ் தேசிய கட்சிகளிடம் ஆதரவு கேட்ட பொழுது அது விக்னேஸ்வரன் உட்பட அதனை நிராகரித்திருந்தனர் அதனை ஏற்றுக்கொள்ளாத ஒரு பக்கம் அது பொது வேட்பாளர் என்பது தனி வேட்பாளர் போன்று முடிந்தது அந்த அடிப்படையில் கௌரவ சிவாஜிலிங்கத்தினுடைய அந்த நிலைப்பாடு மிக தெளிவானதாக இருந்தது உண்மையில் ரெண்டாயிரத்தி பத்தில் கூட்டமைப்பினுடைய தலைவர் சம்பந்தர் இந்த பொது வேட்பாளராக களமிறங்கி இருந்தால் உலகத்திற்கு நாங்கள் ஒரு செய்தியை சொல்லி இன்றைக்கு சன்னடைந்து காணாமல் போன உறவுகள் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பக்கம் சில நேரம் அவர்கள் விடுவிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் கூட சர்வதேசத்தினுடைய அழுத்தத்தில் வந்திருக்கக்கூடிய நிலைமை வந்திருக்கும் அரசியல் கைதிகள் சிறையில் இருந்திருக்க வாய்ப்பில்லாமல் போயிருக்கும் ஆனபடியால் நான் கௌரவ சிவாஜிலிங்கத்தினுடைய அந்த ரெண்டாயிரத்தி இருந்தே அவர் எடுத்துக்கொண்டிருந்த அந்த நிலைப்பாட்டை நான் ஏற்றுக்கொள்கிறேன் நிச்சயமாக அவர் அவ்வாறான ஒரு வேட்பாளராக இறங்கினால் அவருக்கான ஆதரவை நான் வழங்க தயாராக இருக்கிறேன் ஆனால் இப்பொழுது பொது வேட்பாளருக்கு தாங்கள் தேடிக்கொண்டிருப்பது ஒரு பெண் என்ற வகையில நான் அறியக்கூடிய நான் அவர்களுடன் கலந்துரையாடலை செய்யவில்லை பொது பெண் வேட்பாளர் ஒருவரை போவதாகவும் அது ஒரு பொது ஆளாக இருக்க வேண்டும் என்ற பக்கத்திலும் அவர்களுடைய தேடல் இருக்கின்றது அவர்கள் கிழக்கை நோக்கித்தான் அவர்கள் அந்த தேடலை முன்வைக்கின்றார்கள் இந்த நான் ஏற்கனவே சொன்ன விடியங்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லது அதற்கு தகுதி அதற்கு சமனாக யாராவது ஒருவர் வருவாராக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அவருக்கான ஆதரவை கொடுப்பதோடு சகல கிராமங்களிலும் இறங்கி அந்த வேட்பாளருக்கான ஆதரவை திரட்டுகின்ற வேலை திட்டத்தையும் நான் முன்னெடுப்பேன் தற்போது ஜனாதிபதி தேர்தல் நடப்பதற்கான ஒரு பரபரப்பான சூழல் காணப்படுகிறது அதிலே குறிப்பாக வடக்கில் மூன்று பெரும்பான்மை கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் வந்து பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர் பல கட்ட கட்சிகளுடன் கலந்து வருகின்றனர் இதே தேர்தல் மூன்று தரப்புகளும் வந்து பதிமூன்றாவது அரசியலமைப்பை வந்து வலியுறுத்தி வலியுறுத்துவது இது ஏற்கனவே இருந்த ஒன்றை வழங்குவதற்கு இது எந்த சர்ச்சைகளும் இல்லை என்ற மாதிரி பதினொன்றை வலியுறுத்து வலியுறுத்துவார் அதே நேரம் பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்பது ஒரு சர்வதேச நாடு இந்தியாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தம் அது ஏற்கனவே இலங்கையினுடைய அரசியல் சட்டமாகவே இருக்கு ஆனால் அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கு அது இருந்தது இருக்கிறது ஆனால் அதே அரசாங்கம் செய்ய இல்லை இப்போ ஆறாம் சட்டத்தை நாங்கள் யாருமே நடைமுறைப்படுத்திட்டு போய் கேட்க இல்லை பொதுமக்கள் யாரும் ஆறாம் திரும திருத்தச் சட்டத்தை ஏன் நீங்கள் நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறீர்கள் நடைமுறைப்படுத்துவோண்டு யாரும் கேட்காமலே நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தியல் மக்களுக்கு பாதகம் என்று தெரிந்தும் கூட அது குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்கு மிகவும் பாதகமானது என்று தெரிந்தும் கூட நீங்கள் அதை நடைமுறைப்படுத்துகின்ற ஆட்சியாளர்கள் ஏன் அந்த சட்டமாக இருக்கின்ற பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை இதுவரையும் நடைமுறைப்படுத்த இல்லையென்ற ஒரு கேள்வி இருக்கு இன்னைக்கு பல பக்கங்களாலும் நான் நிற்கிறேன் இந்த ஜனாதிபதி வேட்பாளர் என்ற கருத் போட்டி என்ற பொழுது யாருமே ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை முன்வைக்க இல்லை ஆனால் தமிழர்கள் தரப்பில் இருந்து பொது வேட்பாளர் ஒருவர் வர வேண்டும் என்ற பக்கத்தில் இந்த சிவில் அமைப்புகள் பக்கத்தில் எல்லோருமே பொது அமைப்புகள் எல்லாம் கூடி கதைத்த நிலையில் இப்பொழுது ஒவ்வொருவராக தாங்கள் இந்த ஈழத்தமிழர்களுக்கான தீர்வாக ஏற்கனவே சட்டத்தில் இருக்கின்ற பதிமூண்டை கொடுக்கிறோம் என்று சொல்லின ஆனால் வேடிக்கை என்னென்றால் பதிமூன்ற தாரோம் என்ற உடனே அவர்களுடைய கட்சி அலுவலகங்களை முற்றுகிற நிலைமையும் சிங்கள பேரினவாத சக்திகளுக்கு இருக்கு அப்போ இருக்கிற சட்டத்தை உண்மையில் நாங்கள் பொதுமக்கள் தான் உங்களுக்கு எங்கே போய் முறப்படுறேன்னு தெரியலை இருக்கிற சட்டத்தை நீங்கள் ஏன் நடைமுறைப்படுத்த இல்லை என்று கேட்க வேண்டியது நிலமே உருவாக்கப்பட்டிருக்கு ஆனபடியால் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறதே ஒரு ஒரு அரச சட்டத்தை மீறின ஒரு நிலைப்பாடாக இருக்கிற பொழுது இதில் நாங்கள் பதிமூன்று எங்களுக்கு தீர்வு இல்லை ஆனால் சட்டத்தில் இருக்குது பதிமூன்றாவது திருத்த சட்டம் இருக்குது அனபடியால் அது அதை நீங்கள் எப்போவோ செய்திருக்க வேண்டிய கடமை எங்களதை செய்ய இல்லை பிறகு எங்களுக்கு காணி உரிமை இல்லையாண்டியல் அந்த சட்டத்தில் இருக்கிறது கடைசியாக எங்களுக்கு பொலிஸ் உரிமை இல்லையாண்டியல் அதுவும் போக கடை போய் ஜேவிபி வடக்கு கிழக்கு பிரிப்ப செய்திங்கள் இப்போ பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் இது ஒரு வேடிக்கையான விஷயமே தான் இருக்குது